அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 67 வினைத்திட்பம். குறட்பா 670. வினைத்திட்பம் என்பது ஒருவனது மன உறுதியே என்று தெளிவுபடுத்தி தொடங்கியது வினைத்திட்பம் அதிகாரம். வருமுன் நீக்குவதும் இடர் வந்தால் தளராமையும் அறிஞர்தம் கொள்கையாம். செயலை முடிப்பதே வினைத்திட்பம், இடையில் விடுவது துன்பம். செயலாற்றுவேன் என்று சொல்வது எளிது, சொன்னபடி செய்வதே அரிது. செயலால் உயர்ந்தவரை அவர் புகழால் அறியலாம். திண்ணியர் எண்ணியபடி செயல் முடிப்பார். அச்சாணி போல் உள்ளவரை உருவம் கண்டு இகழாதே. தெளிவுடன் தாமதியாமல் திட்பமுடன் செயலை முடி. துன்பத்திலும் துணிவுடன் சோர்வின்றி செயலாற்றுக என்று வினையாற்றுதலின் திட்பத்தை ஆய்ந்து இறுதியாக செய்யும் தொழிலில் உறுதியற்றவரை வையகம் மதிப்பதில்லை என்று நினைவு கூர்ந்து நிறைவடைகின்றது வினைத்திட்பம் அதிகாரம். உலகோர் வேண்டுவது வினைத்திட்பம்தான், வேறு உறுதிகளை அல்ல என்று உறுதியளிக்கின்றது வினைத்திட்பத்தின் இறுதி குறட்பா. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. சொற்பொருள்: எனைத்திட்பம் வேறு எந்த திண்மையும் எய்திய கண்ணும் உடையவராக பெற்றிருந்த போதும் வினைத்திட்பம் செயல் திண்மை வேண்டாரை மேற்கொள்ளாதவரை வேண்டாது விரும்பாது மதிக்காது உலகு உலகோர். கருப்பொருள்: எவ்வகை திட்பங்களை பெற்றிருந்தாலும் செயலின் கண் உறுதிப்பாடு இல்லாதவரை உலகம் விரும்பாது. ஒருவர் எத்தகைய ஆற்றல் உடையவராக இருந்த போதிலும் தாம் செய்யும் செயலை முடித்தலில் உறுதிப்பாடு கொள்ளாதவராயின் அத்தகையோரை சான்றோர் விரும்பி ஏற்றுக்கொள்ளார். செய்யும் செயலில் உறுதி கொள்ளாதவரை அவரிடத்து வேறு எந்த வலிமை இருப்பினும் உலகம் அவரை போற்றாது. வேறு எந்தவித உறுதியினை பெற்றிருந்தாலும் செயல் உறுதி இல்லாதவரை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. செயலுறுதி இல்லாதவர் வேறு துறையில் எவ்வளவு உறுதி உடையவர்களாக இருந்தாலும் உலகம் ஏற்காது.
ஊக்கம் உடைமையே உடைமை என்பது வள்ளுவத்தின் மெய்மொழி. மன ஊக்கம் செயலூக்கம் அற்றோர் எடுத்த துறையில் வெல்வது அரிது. உள்ளத்து உரமும் உறுதியுமே மனிதனுக்கு மதிப்பளிக்கும் என்கின்றது வினைத்திட்பம். பிற செல்வங்கள் பெருக்கெடுத்தாலும் படைபலங்கள் வலுத்திருந்தாலும் செய்யும் செயலில் திட்பமில்லாதோருக்கு அவை எந்த வகையிலும் செயல் முடிக்க கை கொடுக்காது. நம் வினை கெட்டால் உலகம் நம்மை தூற்றும். வினையை ஏற்ற எல்லோருக்குமே வினைத்திட்பம் இருத்தல் வேண்டும். இன்றைய தகவல் யுகத்திலும் வினையாற்றுதலில் திட்பமுடையோரே உலகின்கண் போற்றப்படுகின்றனர். எவ்வகை திட்பங்களை பெற்றிருந்தாலும் செயலின் கண் உறுதிப்பாடு இல்லாதவரை உலகம் விரும்பாது என்கின்றது குறள். எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.